நான் தங்க தந்து மைசூட்டை கொண்டு வர வச்சான்னு மைசூர் கிளு கிளுன்னு தான் இருக்கும். ஏய், அண்ணா நடக்கிற அங்கிருந்து வர்ற ராட்சச முண்டை மாதிரி
இங்க பாரு, மான பத்திருக்கோம், மயில பத்திருக்கோம், அன்னத்தையும் பார்த்தது எங்க மூணு பத்தி கிண்ணத்தையும் பார்த்தது இல்லடா.
கிண்ணத்தை எங்க உங்க கிண்ணத்தை ஒவ்வொருத்தையா காமிங்க பாப்போம்.
ஆமா, என் தங்கச்சி வருவா பாரு.
யாரு வர சொல்லு பாப்போம். போங்க போங்க ஒவ்வொருத்தரா போங்க பாப்போம். யாரு வருது? ஆ பத்தியா ஆளை பாரு. ஆ பாரு பாரு, வாடி பாப்பா, வாடி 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 வாடி. அண்ணா நடந்துட்டு அவசரமாக அண்ணா. ஆமா, டேய் அண்ணா நடந்தா அங்க வரல அவசரி முட்டை நடந்து வாரியா? ஏய் ஏய் வாடி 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 வாடி
ஒண்ணு நீ பாடு, பப்புட நிக்க சொல்ல. அவன் என்னத்த அங்க என்னத்த புடுங்கிட்டு இருக்கான்? இங்க நின்னுடா பாரு.
வாடி. அண்ணா நடந்துட்டு அவசரமாக முக்கியத்துக்கு போறாங்க. சில மாதிரி நிக்கிறாங்க இல்லையா? Right right right. அடுத்து வர சொல்லு.
என்னடா கொட கொட கொட? ஏ நில்றா, உன் வாயில கிளவி பொட்டி.